ரூபாய் 7000க்கு கீழ் போன தங்கம் விலை இன்னும் எவ்வளவு குறையும்? ஆனந்த் சீனிவாசன் சொன்ன ஹாப்பி நியூஸ். தங்கம் விலை சென்னையில் பல வாரங்களுக்கு பிறகு மீண்டும் 7000க்கு கீழ் வந்துள்ளது. ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வென்றது முதலே தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வரும் நிலையில் இது வரும் காலங்களில் தொடருமா? அப்படியே தொடர்ந்தாலும் எவ்வளவு காலம் தங்கம் விலை குறையும்? எப்போது முதல் அதிகரிக்க தொடங்கும் என்பது குறித்து பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் விளக்கியுள்ளார். நமது நாட்டில் தங்கம் விலை இம்மாத தொடக்கம் முதலே தொடர்ந்து சரிந்து வருகிறது. கடந்த 10 நாட்களில் மட்டும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 200க்கு மேல் குறைந்துள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் எப்போது ட்ரம்ப் வென்றாரோ அப்போது முதலே தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வருகிறது. இதற்கிடையே சுமார் 2 மாதங்களுக்கு பிறகு இப்போது மீண்டும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு ரூபாய் 7000க்கு கீழ் வந்துள்ளது. தங்க விலை தொடர்ந்து சரிந்து வருவதால் இப்போது வாங்குவதற்கு பதிலாக மேலும் சில காலம் காத்திருந்து தங்கத்தை வாங்கலாமா என பலரும் யோசித்து வருகிறார்கள். இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் தங்க விலை சரிவது குறித்து விளக்கியுள்ளார். இன்னும் எத்தனை காலம் தங்கம் விலை சரியும், மீண்டும் எப்போது உயரத் தொடங்கும் என்பதெல்லாம் குறித்து தனது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். மேலும் பிட்காயின் விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பது தொடர்பாகவும் சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் பக்கத்தில், இப்போது உங்கள் அனைவருக்கும் நல்ல செய்தி, 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 7000க்கு கீழ் போயிருக்கிறது. தங்கம் விலை இன்னும் குறைய வாய்ப்பிருக்கிறது. கடந்த சில நாட்களில் மட்டும் ரூபாய் 100க்கு மேல் விலை குறைந்துள்ளது. ரூபாய் மதிப்பு சரிந்தாலும் கூட அதையும் தாண்டி தங்கம் விலை சரிந்துள்ளது. தங்கம் விலை குறையுமா என்று பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் அதன் விலை நன்றாகவே குறைந்துள்ளது. 5% மேல் குறைந்துள்ளது. இன்னும் தங்கம் குறையுமோ என காத்திருக்க கூடாது. இன்னும் 3 மாதங்கள் தங்கம் விலை இப்படித்தான் இருக்கும். ஆனால் குறைந்தபட்ச விலையில் தான் வாங்குவேன் என இருக்காதீர்கள். எது குறைந்தபட்ச விலை என்பதை கணிக்க முடியாது. நமக்கு இப்படி சில மாதங்கள் கேப் கிடைத்துள்ளது. அதற்கு பிறகே தங்கம் விலை உயரத் தொடங்கும். 1.5 ஆண்டுகள் கழித்து நிச்சயம் தங்க விலை ராக்கெட்டில் ஏறும், அதில் சந்தேகமே வேண்டாம். ட்ரம்ப் பொருளாதார கொள்கைகளை மார்க்கெட் அப்போதுதான் புரிந்து கொள்ளும். அவரது ஆட்சியில் வட்டி குறைப்பு செய்தால் உடனடியாக பணவீக்கம் வந்துவிடும். இதனால் தங்கம் விலை அதிகரிக்கும். எனவே தங்கம் விலையை விட்டுவிட வேண்டாம், நல்ல கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். பிட்காயின் $90,000 தாண்டிவிட்டது. ஆனாலும் எனது நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பிட்காயின் ஒருபோதும் மாற்று கரன்சியாக மாறாது. பிட்காயினை சட்டப்பூர்வ கரன்சியாக மாற்றுவேன் என ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படி செய்தால் டாலர் விலை குறையும். இதனால் அப்படி நடக்காது என்று நினைக்கிறேன் என்றும் சொல்லியுள்ளார். இது ஒரு செய்தி மட்டுமே. இதை நிச்சயமாக முதலீடு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும் என்றும் சொல்லியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.